வந்து இங்க வரவுக்கோட்டை சபையை கூட்டிட்டு வந்து அங்க கொஞ்சம் சின்னதா ஒரு உழவார பணியை நம்மளை ஈடுபடுத்தி விட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா, அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு பொந்தில் வைத்தேன், வெந்து தணிந்தது காட்டு மாதிரி தக தக தகன்னு பிடிச்சிச்சு. அந்த அன்பு இருந்துகிட்டே இருந்தது. இன்னைக்கு நிறைய பணிகள். அது வரவுக்கோட்டைன்னொடனே சரி மொதல் வரவு இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். அந்த பத்திரிக்கை ஒன்று சார் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மகாமந்திர வாக்கியம் எல்லா பத்திரிகையிலும் இருக்குது. ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள். முதல்ல அதை பற்றி ஒரு சில வார்த்தை பேசலான்னு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அத்வைத கருத்துக்களில் அறிவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்ப, இப்போ சாமியே வராங்க, அருமையான ஒரு ஆன்மீக நாடல் இருக்கு, பக்தியில பாடிக்கிட்டு இருக்கோம், சாமியை பற்றி எல்லாரும் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். சாமியே வராங்க, சாமியே வந்து பக்கத்துல உட்காந்துருக்கிறாங்க ஒருத்தரோட ஒருத்தரா. அது சாமின்னு காட்டிக்கிறது யாரு? நமக்கு அறிவு வேலை செய்யணும். இது சாமிடா, சாமியே வந்திருக்குடா, இந்த ரூபத்துல வந்திருக்குடா அப்படின்னு சொல்றது நம்ம அறிவு தானே. இப்ப அந்த அறிவு சொல்லலைன்னா யாரோ ஒரு நபர். அதனாலதான் அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள் அப்படிதான் நான் பார்க்கிறேன். இதுல இன்னொரு உதாரணம் சொன்னீங்கன்னா, சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே அப்படின்னு தாயுமானவர் பாடியிருக்கார். அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே. அந்த அறிவான தெய்வம் வந்து தேஜோமயானந்தமா இருக்கு. அதை உணர்றப்ப நமக்கும் அந்த ஒரு சிறு என்ன சொல்றது, ஒரு சின்ன ஒரு ஃபிளாஷ் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை உள்ள உணர்த்திருக்காங்க. அறிவான தெய்வமே அப்படின்னு முடிச்சிட்டார் ஒரு லைன்ல தாயுமானவர். இங்க அதே தான் அறிவே சர்க்குரு, அப்புறம் சர்க்குருவே கடவுள். அறிவு சர்க்குரு, சர்க்குரு கடவுள். கடவுள் எங்களுக்கு யாரும் இல்லை, எங்க சர்க்குரு தான். முடிஞ்சு போச்சு. ஒரே லைன்ல இங்க மகா வாக்கியம் மகா மந்திரம் இருக்கு. தெரிந்தோ தெரியாமலே அதை யோசிக்கிறப்ப நமக்கு அது சிந்தனைக்கு வருது. அப்புறம் இது முதல் பாயிண்ட். ஸோ நம்மளோட அறிவு திட அறிவோட யோசிச்சு பார்த்தோம்னா பகவான் நமக்கு வந்து, அதாவது நம்ம சத்குருநாதர் வந்து நமக்கு அறிவை வந்து விளக்கம் செய்விச்சிருக்கிறார்.
அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, அந்த விளக்கம் செஞ்சதை மீண்டும் மீண்டும் எப்படி நம்ம அதை அந்த பிரகாசமாகவே வச்சுக்கிறது? ஏன்னா மனசு பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்துல ஒரு ஆர்வமா இருக்கும், அடுத்த சமயத்துல ஒரு தொய்வு வந்துடும். பரீட்சைக்கு படிக்கிற பையன் மாதிரி எப்படியாவது 90 பேர் மார்க் வாங்கியிருந்தா அப்படின்னு அலாரம் வைப்பான். அலாரம் வச்சு அவனுக்கு நல்லா தெரியும், படிச்சாச்சு, 4 மணிக்கு எழுந்திரிச்சு 5 மணி வரைக்கும் ரிவைஸ் பண்ணோம்னா நல்லா இன்னொரு தடவை படிச்சிடலாம், அப்புறம் எதை கேட்டாலும் எழுதிடலாம்னு நினைப்பான். 4 மணிக்கு அலாரம் வச்சிருப்பான். தூக்க கலக்கத்துல அப்படியே வருவான், அலாரம் அடிக்கும், அது எந்திரம் வேலை செய்ய தானே செய்யும். என்ன 4:30 மணிக்கு என்ன பண்ண போறோம்? அந்த அந்த உடல் சோர்வு. இங்கதான் ஒரு அறிவுக்கும் மனதுக்கும் உள்ள போராட்டம். எப்பவுமே மனதுக்கும் அறிவுக்கும் உள்ள போராட்டத்துல அறிவு ஜெயிச்சிச்சுன்னா ஒரு மனிதன் பெரியவன் ஆகிறான். அதுதான் உண்மை. அந்த மனசு சொல்லும், இப்ப என்ன மோசமா போச்சு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்புறம் எந்திரிச்சு படிச்சா ஆகாதா அப்படிங்கும். ஏன்னா உடல் சோர்வு அதை வலியுறுத்துது. உடனே அந்த அலாரம் கிளாக் தலையில தட்டுவான். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் படிச்சா அது 1 மணி நேரம் ஆயிடும். அப்புறம் கிளம்பி பரீட்சைக்கு ஓடுறது தான் சரியா இருக்கும். ஆனா எந்த சமயத்திலையும் அறிவு நம்ம கரெக்டா அந்த அறிவுக்கும் மனதுக்குள்ள போராட்டம் அறிவு சொல்லுவோம், இது தப்பு இது செய்யாதுன்னு. ஆனா அதை ஓவர் கம் பண்ணிடுறோம் நம்ம மனம். இதுதான் ஒரு போராட்டம். இதே சமயம் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த இடத்துல நம்ம ஆர்வமா இருக்கோம், நமக்கு அறிவு காட்டுற குருநாதர் இருக்காரு, அந்த அந்த இதுல இருப்போம். அப்புறம் வெளியே பணிகள்ல போவோம், அடுத்தடுத்த தொழில்கள்ல போவோம், அடுத்தடுத்த ஊர் அது இதுன்னு போவோம். அது அப்படியே கொஞ்சம் கை உடைஞ்சி பின்னாடி போயிடும், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடும். அதை நம்ம தொய்வடையாம வச்சுக்கிறது தான் முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். அப்பதான் இப்போ ஒரு பூஜை இன்னைக்கு நடக்குது, அற்புதமான பூஜை, அன்பர்கள் சாப்பிட போறாங்க, அன்பர்கள் சார் மாதிரி அன்பர்கள்லாம் அருமையான கருத்துக்களை போதிச்சுட்டு இருக்காங்க. அறிவு நல்ல பிரகாசமா இருக்கு, அதை தூண்டி தூண்டி வச்சுக்கணும். ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கப்ப அதை லேசா அப்படி தூண்டினாதான் இன்னும் நல்லா எரியும். தூண்டாமே இருந்தா அந்த இடத்துல மாசு படிஞ்சு அந்த ஒளி கம்மியாகிட்டே போகும், அப்புறம் திருப்பி தூண்டணும். அது மாதிரி முயன்று முயன்று பழக வேண்டும் அப்படிங்கிற வள்ளலார் வார்த்தையை நான் இங்க சொல்ல விரும்புறேன். இது மாதிரி நம்ம சொல்லிட்டு இப்ப இந்த அப்ப நம்ம இப்ப இந்த அறிவு பிரகாசம் வச்சு யோசிச்சோம்னா இந்த வரவுக்கோட்டையில என்ன தேவை? ஏற்கனவே பரிபூர்ணமா இங்க அன்னதானம் நடந்து கொண்டு இருக்கு, அருமையான பூஜைகள் நடந்து கொண்டு இருக்கு. இடைக்காலத்துல சற்று தொய்வு எப்பவுமே இது நடக்கும், பகவான் சோதிக்கதான் செய்வாரு. ஐயாட்ட கேட்டு வந்தேன், எல்லாம் ஏகப்பட்ட கூட்டம், அந்த ஏரியாவே நிரம்பி வழியும் அப்படிலாம் சாப்பிட்டுருக்காங்க இங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி திருப்பி நம்ம அந்த நிலைக்கு கொண்டு வரணுங்கிறது என்னுடைய ஆழ்மனதுல உள்ள ஆசை.
அங்க ரோட்ல இருந்து திரும்புறப்பே கூட்டம் போயிட்டு இருக்கணும் சபைக்கு, ஜெகஜோதியா போயிட்டு இருக்கணும், ஜெகஜோதியா சாப்பிடணும். அதுல நம்மளும் வந்து கலந்துக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. இதை தான் நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு குறைவில்லாம பகவான் கொடுப்பார். அவர் கொடுக்க நிறைய இருக்காரு. கடை விரித்தார், முன்னாடியே கடை விரித்துட்டாங்க. பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சேர்ந்து இப்ப திருப்பி அதை வந்து நிர்வாகிகள் ரொம்ப ஈடுபாடா செய்யறப்ப நம்மளும் ஊர் மக்கள் பொதுமக்களும் சேர்ந்து அதை இன்னும் இணைஞ்சு செய்யறப்ப மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி தெரியும். ஏன்னா நல்லதுக்கு முயற்சி மட்டும் இருந்தா போதும். நம்ம ஒரு படி ஏறினா பகவான் தூக்கி விடுறதுக்கு குருநாதர் 5 படி தூக்குறதுக்கு ரெடியா இருக்காரு. நம்ம ஒரு படி தான் ஏறணும். அதனால அந்த ஒற்றுமை உணர்வோட நம்ம இந்த காரியம்.